எப்போதும் என்னிடம் ஆசீர்வாதம் வாங்க வரும்போதெல்லாம் என் குடும்பத்தில் அனைவரும் நலம் பெற வேண்டும், என் குடும்பத்தில் ஒற்றுமை வர வேண்டும், மகிழ்ச்சியின் சக்தி என் குடும்பத்தில் படர வேண்டும், எங்கள் தொழில் வாழகம் சீராக நடக்க வேண்டும், எங்கள் வாடிக்கையாளர் நலம் பெற வேண்டும், என் குடும்பத்தில் உடல் நலங்கள் பெற வேண்டும், எங்கள் குழந்தைகள் கல்வியும் ஞானம் பெற வேண்டும், உலகிற்கு அத்தனை உத்தம குழந்தைகளாக வளர வேண்டும், எங்களுக்கு அந்த அருள் வேண்டும் என்றுதான் வேண்டி நீங்க கேட்க வேண்டுமே தவிர அதை விட்டு எங்க வீட்டில் எங்க பையன் சொன்னபடியே கேட்க மாட்டேங்கிறாங்க, வீட்டை விட்டே போயிட்டானுங்க, என் குடும்பத்தில் எப்ப பார்த்தாலும் சண்டையும் சச்சரும் விட்டே போக மாட்டேங்க. இதைத்தான் வந்து கேட்கிறாங்க, சண்டையும் சச்சரம் விட்டு போக மாட்டேங்க, என் குடும்பத்துல நஷ்டம் வந்துகிட்டே இருக்குதுங்க, யாரா எங்களுக்கு பாக்கி கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க, அவங்க கொடுக்கணும்னு கேட்க மாட்டாங்க, கொடுக்க மாட்டேங்கிறாங்க, எப்ப பார்த்தாலும் நம்ம போய் கேட்க போனோம்னா என்னை வெறுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இதைத்தான் வளர்த்து வச்சு இந்த உணர்வைத்தான் உங்களுக்குள் வளர்த்து கொள்ள முடிகின்றது. ஆனால் என் குடும்பம் என் குழந்தைகள் நலம் பெற வேண்டும், நாங்கள் கணவன் மனைவி ஒற்றுமையா இருக்க வேண்டும் என்று எண்ணுதல். எங்க வீட்டுக்காரர் எப்ப பார்த்தாலும் என்னை நச்சு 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 நச்சுன்னு பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. இவர் வந்த உடனே எங்க வீட்டுல எங்க பொம்பளை எப்ப பார்த்தாலும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, அவரும் சொல்லுவாங்க இவரும் சொல்லுவாங்க. இதை யார் பேசுறது எவர் செய்யறதுங்கிறதிலும் தெரியும். இந்த உணர்வு ஓம் நமச்சிவாய சிவாய நம நமக்குள் எண்ணி உணர்வு நமக்குள் பதிவாகி மீண்டும் அதை சொல்லுகின்றோம். ராமன் அம்பை தான் அந்த திருப்பி கணைகளை பெற்றுக் கொள்வோம். நாம் ஒருவரை திட்டினோம் என்றால் பதில் அதே தான் வரும். ஒருவரை கோபித்தால் அந்த உணர்வு அதுதான் வரும். நாம் ஒருவரை வேதனைப்படும்படி சொன்னால் அந்த வேதனையின் பதில் இங்கே தான் வரும். ஆக நாம் பேசும் உணர்வுகள் சீதா லட்சுமியா மாறினாலும் நுகர்ந்த உணர்வுகள் சீதா ராமனாக மாறுகின்றது. ஆக நாம் ஒருவரை கோபிக்கும் போது சீதா லட்சுமியாக மாறுகின்றது. அதை உற்று பார்த்தால் அந்த உணர்வை நுகர்ந்தால் நாராயணன் திரேதா யுகத்தில் சீதா ராமனாக தோன்றுகின்றான். அந்த எண்ணங்கள் தோன்றுகின்றன. நாம் திட்டினால் அதே பதில் நமக்குள் வரும். இதையெல்லாம் காவியங்கள் தெளிவாக்கியுள்ளன. நமது வாழ்க்கையில் எப்படி வழி நடத்த வேண்டும், இந்த மனிதனானத்தும் நாம் நமக்குள் எதை உருவாக்க வேண்டும், இனி நமக்குள் இனிமை பெற்ற நிலையும் மலரைப் போல மனமும் மகிழ்ந்து வாழும் சக்தியை நாம் பெறுதல் வேண்டும். ஆகவே இதை அனைவரும் பெற வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். இப்ப நான் இன்னொரு சொல்லியிருக்கிறேன்ல, நான் அடுத்தாப்படி வந்து கேட்கும்போது பாருங்க, என் குடும்பத்துல கஷ்டமா இருக்கு சாமி அப்படின்னு. ஏம்மா இதை சொல்றீங்கன்னா அதுக்குதான் இப்படி கேளுங்கன்னா அதுக்குதான் இங்க வந்தங்கன்னு என்னைய தான் கேட்பான். என் பையன் சொன்னபடியே கேட்க மாட்டேங்கிறாங்க. எங்க வீட்டுல கஷ்டமே கஷ்டமா இருந்துகிட்டே இருக்குங்க. இந்த வார்த்தையை விட்டு விடுங்க. நீங்கள் தபோவன எல்லையை வந்துவிட்டால் மகிழ்ச்சிகளின் அருள் சக்தியை பெறுவேன், என் வாழ்க்கையில் உடல்நலம் பெறுவேன், என் குடும்பத்தில் ஒன்று சேர்ந்து வாழ்வோம், நாங்கள் கணவனும் மனைவியும் வசீஸ்வரம் அன்பு போல வாழ்வோம், நளாயினி போன்று வாழ்வோம், சாவித்திரி போன்று வாழ்வோம். எங்கள் பார்வை எங்கள் குடும்பத்தில் நலம் பெறும் சக்தியாக மாறும் என்ற உணர்வினை எடுத்து வாருங்கள். அது உங்களுக்குள் எவ்வளவு உயர்வை காட்டுகிறது என்று பார்த்து உண்மையில் வேறு ஒண்ணு வேண்டாம். நீங்க நினைக்காமல் நீங்க தவ தபோவனத்துக்குள்ள வந்தோடனே தலைவலி குறைவதை பார்க்கலாம், கை கால் குடைச்சல் குறைவதையும் பார்க்கலாம். அங்கிருந்து வரும்போது வயிற்று வலி இருந்தா உள்ளுக்கு வந்தோன்னு இந்த உணர்வு வயிற்று வலி குறைவதை கேட்கலாம். அப்புறம் இங்க வந்து நல்லா நிம்மதியா இருக்கும். ஏன் இப்ப எப்படி இருக்கணும்னா, இப்ப அங்கிருந்து வயிற்று வலி இருக்காது, எனக்கு வயிற்று வலி சீட்டே இருக்குன்னாங்க. நீங்க உள்ளுக்கு வந்து எனக்கு வயிற்று வலி இருக்கு, இப்ப இருக்குன்னு இல்லைங்க, நான் வீட்டுல இருந்து வரும்போதெல்லாம் இருந்தவங்க இங்க வந்தவங்க இல்லைன்பாங்க. இதையெல்லாம் உங்களுக்கு அனுபவபூர்வமாக காட்டினாலும் அதை நீங்கள் சீராக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இரண்டாவது, யாரையுமே குறை கூறி பழகாது. ஆக குறையை கண்டால் மகிழ்ச்சியின் அருளுணர்வு அவர்கள் பெற வேண்டும். அவர்கள் வாழ்க்கையில் தெளிந்த நிலையை பெற வேண்டும். மகிழ்ச்சியின் அசக்தி அவர்கள் பெற வேண்டும். அருமையான வழியில் அவர்கள் குடும்பங்கள் ஒன்று சேர்ந்து வாழ வேண்டும் என்ற இந்த உணர்வினை எடுத்துக்கொள்வோம். அவர் குறையின் உணர்வு நமக்குள் வளராது. ஆனால் அவர்கள் நல்ல நலம் பெற வேண்டும் என்று எண்ணினால் நமக்குள் இந்த வலியின் தன்மை அவர்கள் குறையாக செயற்பட்டாலும் நமக்குள் அந்த அணுக்கள் வளராது. ஆனால் அவர்கள் இதை போல எண்ண தொடங்கினால் அவர் வாழ்க்கையும் நலம் பெறும் சக்தியாக வளரும். ஆகவே யாரையும் நாம் குறை கூறி குறையை கண்டாலும் அடுத்த கணமே அந்த மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும். அவர்கள் வாழ்க்கையில் அவர்கள் ஒன்று பெற்று வாழும் நிலையை பெற வேண்டும். நோயாளியை பார்த்தால் மகிழ்ச்சியின் சக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், மகிழ்ச்சியின் சக்தியால் அவர் உடல் நலம் பெற வேண்டும் என்று நீங்கள் இதே மாதிரி எண்ணுங்கள். இதே மாதிரி எதை குறைகளை கண்டாலும் குறைகளை எண்ணாதபடி மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும், அவர் குடும்பங்களில் தொழில் வளம் பெருக வேண்டும், அவர்கள் குடும்பங்கள் எல்லாம் நலம் பெற வேண்டும் என்ற இந்த உணர்வை மட்டும் நீங்கள் வளர்த்துக் கொள்ளும். இது உங்களுக்குள் அந்த அருள் அணுக்கள் விளையப்பட்டு உங்கள் உடலுக்குள் இந்த நினைவூட்டி இதே மனங்களாகி கேட்கிற உணர்வுகள் இந்த உணர்வு ஒளியடித்து உங்களுடைய குடும்பத்தை உங்களுடைய உணர்வையும் உங்களுடைய வியாபாரத்தையும் பெருக்க இது உதவும். நோயிலிருந்து காக்கவும் இது உதவும். இதை போன்ற செயல்படுங்கள் என்று பிரார்த்தித்து இதை நிறைவு செய்கின்றேன். ஒவ்வொரு நாளும் இந்த கேசட்டை நீங்கள் வாங்கி எப்போது உங்களுக்கு இதாக இருந்தாலே நாராயணன் என்ற நிலையும் இந்த ரெண்டு கேசட் சேர்த்தும் வைத்துள்ளோம். இதை சும்மா இருக்கிற நேரத்தில் போட்டு கேளுங்க. உங்களை நீங்கள் அறியலாம். அருள் உணர்வின் நுகரும் ஆற்றலும் பெருகலாம். உங்கள் அறியாதை சேர்ந்த இருளை போக்க இது உதவும். இது பெறுவீர் என்று பிரார்த்தித்து இதை நிறைவு செய்கின்றேன். தபோவனம் வருவோர் அனைவரும் தபோவனத்தை கடந்து நாம் வெளியில் இருப்பினும் அந்த நிமிடம் தபோவனத்தை எண்ணி என் உடல் நலம் பெற வேண்டும், என் குடும்பம் நலம் பெற வேண்டும், என் வியாபாரம் பெருக வேண்டும், என் வாழைக்கால் பெருக வேண்டும், என் வாழைக்கால் நலம் பெற வேண்டும், என் என் குழந்தைகள் ஞானம் பெற வேண்டும், கல்வியில் உயர்ந்த நிலைகள் பெற வேண்டும், உலகை காத்திலும் அருஞான குழந்தைகளாக வளர வேண்டும் என்று எண்ணத்தை வளர்த்துக் கொள்ளும். அது உங்களில் எத்தனையோ நிலைகள். என் குழந்தை திருமணமாகி எந்த வீடு சென்றாலும் அந்த குடும்பம் நலம் பெற வேண்டும், அந்த சக்தி என் குழந்தைக்கு பெற வேண்டும். அந்த குடும்பம் என் குழந்தை எந்த வீட்டுக்கு சென்றாலும் அந்த குடும்பம் செல்வ செழிப்போடு இருக்கும். தன் குழந்தை தன் மகனுக்கு பெண் வேண்டும்னா மகாலட்சுமி போன்று குடும்பத்தை காக்கும் அருள் சக்தி கொண்ட குழந்தை நமக்கு கிடைக்கும் என்ற இந்த உணர்வினை ஏற்றுக்கொள்ளும். இதை போல உணர்வு வரும்போது அதற்கு தக்க இடத்தை அழைத்து சென்று நல்ல மணமகனை பார்க்க முடியும். நல்ல மணமகளையும் தேர்ந்தெடுக்கும் சக்தி உங்களிலேயே பெறும்.
ஆகவே ஜாதகம் ஜோசியம் என்று பார்த்தால் அது உங்களே தான் அடிமையாக்குமே தவிர மெய் உணர்வை உங்களில் அறிய செய்யாது. ஆகவே அதை போன்று ஜாதகம் ஜோசியம் பார்க்காது மனம் ஒத்து சென்றால் அந்த உணர்வின் தன்மை ஒன்றி வாழும் தன்மை வருகின்றது. ஆக நீ உன் மனம் ஒன்றி வாழ்ந்தாலும் ஜாதகம் ஒன்றி வரவில்லை என்றால் இந்த உணர்வின் தன்மை பதிவாகி கடைசியில் இந்த சோர்வின் தன்மை அடையப்படும் போது சோர்வான மாப்பிளை பார்க்க வரும் அல்லது சோர்வான பெண்ணையும் பார்க்க வரும். அந்த பொன் கீரியும் பாம்பும் போன்றதான் அவருடைய வாழ்க்கை அமைமே தவிர மகிழ்ச்சி வரும் தன்மைகளை ஜாதகம் ஜோசியம் பார்த்துதான் ஆயுள் காலத்தை நிர்ணயித்தும் திருமணம் செய்கின்றார்கள். அவர்கள் இதே போன்று ஜாதக ஜோசிய பிரகாரம் வாழ்கின்றனரா, நோயில்லாது வாழ்கின்றனரா? எல்லா பொருத்தம் வந்தால் அவர்களுக்கு நோய் வராது என்பார். ஆனால் இதையெல்லாம் ஜாதக பொருத்தங்கள் சரியில்லை. மன பொருத்தங்களாகி ஒன்றி வாழ்ந்தால் அருவொளி பெற வேண்டும் என்று ஏங்கி பெற்றால் அவர்கள் எதிர்காலம் சிந்தித்து செயல்படும் திறன் பெறுகின்றனர். ஆகவே அருஞானி வழிகள் அவர் பெற வேண்டும், எங்கள் குடும்பங்கள் ஒன்றி வாழ வேண்டும் என்ற எண்ணத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள். ஜாதகம் ஜோசியம் என்ற நிலையில் விழுத்து தள்ளும். அருவொளி பெற வேண்டும் என்ற நிலைகளை நம் குடும்பம் ஒத்து வாழ வேண்டும் என்ற எண்ணங்களை எழுதுங்கள். ஆகவே இந்த பெண்ணோ மாப்பிள்ளையை பார்ப்பதற்கு முன் அவர்கள் வாழ்க்கையில் நோயின் தன்மையை விசாரிங்கள். ஆனால் ஆண் என்றால் அந்த குணத்தின் தன்மையை விசாரிங்கள். அதில் பொருத்தம் ஏனென்றால் அவருடைய சீரிய பண்பு இல்லை என்றால் அங்கே வந்தாலும் இந்த நிலை பெறும். ஆகவே இதிலிருந்து நாம் விடுபடுதல் வேண்டும். இப்படித்தான் பொருத்தங்களை பார்க்க வேண்டுமே தவிர அவர் நல்ல ஒழுக்கத்துடன் செயல்படுகின்றாரா என்று பாருங்கள். ஆக நல்ல ஒழுக்கத்துடன் செயல்பட்டால் நாம் இந்த முறைப்படி நாம் தியானித்தால் ஒரு நல்ல ஒழுக்கம் மீண்டும் வளர்கின்றது. ஆக இங்கே வந்து தவறுகள் வராது. ஆகவே நாம் தவறு செய்த ஒரு உணர்வுகளை ஆக ஆசையின் நிலைகள் உணர்வை ஊட்டுவார். ஆனால் அதை கொண்டு ஏமாந்து விட்டால் நான் ஏமாந்து விட்டனே என்ற இந்த தீய பழக்கங்கள் கொண்ட அந்த நிலைகள் மாறிவிடுகின்றது. ஆகவே எந்த திருமணம் செய்தாலும் ஆக இதை போல துருவ தியானங்களிலிருந்து கணவனும் மனைவியும் வசிஷ்டரும் அறிந்தது போல வாழ வேண்டும் என்று எண்ணுதல் வேண்டும். மணப்பெண்ணுக்கு அந்த நல்ல மாப்பிள்ளை கிடைக்க வேண்டும். நம் குழந்தை எந்த வீட்டுக்கு சென்றாலும் அந்த குடும்பம் தொழில் வளம் பெருக வேண்டும். அவனுடைய பார்வை அந்த குடும்பத்தின் நலம் பெறும் சக்தியாக என் குழந்தை கிடைக்க வேண்டும். இதே போல நாம் வீட்டுக்கு ஒரு மருமகளும் மகா லட்சுமி போன்ற குடும்பத்தை அழகுபடுத்தும் மகிழ்ச்சி பெறும் அந்த உணர்வு பெற வேண்டும். அத்தகைய பெண் நம் வீட்டுக்கு வர வேண்டும் என்ற எண்ணத்தை தொடரும். இது போன்ற நிலைகள் அமையும். உங்க வாழ்க்கையில் நல்ல நிலைகள் இருக்கும். இது போன்ற நிலை புதுமனை புகும்போதும் நம் மகிழ்ச்சியின் சக்தி படர வேண்டும். நம் குடும்பத்தில் அனைவரும் மகிழ்ச்சியின் வட்டத்தில் வாழ வேண்டும். நாம் இங்கே வருவோர் அனைவரும் இத்தகைய நிலை பெற வேண்டும் என்று புதுமனை புகுந்து விட்டால் இதை போல அதிகமான நிலைகளை அந்த புதுமனைக்குள் உங்களுடைய உணர்வலையை பெருக்குங்கள். ஒரு நாற்பத்தெட்டு நாளாவது இந்த உணர்வு பதிவாகிவிட்டால் அந்த புதுமனையில் மகிழ்ச்சி பெறும் உணர்வு தோன்றும். ஆகவே இதை போல உங்கள் எண்ணம் தான் உங்க உடலுக்குள் உருவாவதும் உங்க சொல்லின் தன்மை உங்க வீட்டுக்குள் பரவுவதும் பரவிய உணர்வு உங்க வீடுகளில் உள்ள காந்த புலனுணர்வு பதிவு செய்து கொள்வதும் இதைத்தான் இயங்குகின்றது. ஆகவே மகிழ்ச்சி அல்வட்டத்தில் நாம் வாழ்வோம். உலகம் நலம் பெற தவம் இருப்போம் என்று பிரார்த்தித்து இதை நிறைவு செய்கின்றேன்.